பெப்ஸ் நிறுவனத்தின் அதிநவீன சொகுசு மெத்தைகள் கோவையில் அறிமுகம். தற்போது உடல் ஆரோக்கியத்தில் தூக்கத்தின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருவதால் பெப்ஸ் நிறுவனம் நல்ல தரமான சொகுசான மெத்தைகளை தொடர்ந்து அறிமுகம் செய்து வருவதாக பெப்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஜி சங்கர்ராம் கோவையில் தெரிவித்துள்ளார். மெத்தை தயாரிப்புகளில் இந்திய அளவில் முன்னணி நிறுவனமான பெப்ஸ் நிறுவனம் தனது புதிய மெத்தைகளை அறிமுகம் செய்துள்ளது. நிம்மதியான தூக்கத்திற்கு தீர்வு அளிக்கும் வகையில் நவீன மற்றும் உலக தரத்தில் பிரத்யேக வடிவமைப்புகளுடன் பெப்ஸ் மெத்தைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதற்கான அறிமுக விழா கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் இணை நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி ஜி சங்கர்ராம் கலந்து கொண்டு புதிய மெத்தைகளை அறிமுகம் செய்து வைத்தார். தொடர்ந்து பெப்ஸ் நிறுவனம் மற்றும் புதிய அறிமுக தயாரிப்புகள் குறித்து அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் எங்கள் புதிய மெத்தை சேகரிப்புகளை அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்வதாக கூறிய அவர், புதிய பெப்ஸின் புதிய தயாரிப்புகள் நிம்மதியான தூக்கத்தை தர அதிநவீன தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக சமீபத்திய வரிசையான பெப்ஸ் கம்ஃபர்ட், பெப்ஸ் சுப்ரீம் மற்றும் பெப்ஸ் ரெஸ்டோனிக் மெமரி ஃபோம் ஆகியவை வாடிக்கையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் என நம்பிக்கை தெரிவித்தார். தற்போது உடல் ஆரோக்கியத்தில் தூக்கத்தின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருவதால் இந்திய நுகர்வோரின் தனித்துவமான தேவைகளுக்கு ஏற்ப உலகத்தரம் வாய்ந்த தயாரிப்புகளை பெப்ஸ் தொடர்ந்து வழங்குவதாக அவர் தெரிவித்தார்.
வணக்கம் தமிழ்நாடு. இன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நாள். எங்கள் டீலர் மீட்டிங்கை லீ மெரிடியன் ஹோட்டலில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் நாங்கள் spring, coir and foam products நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். நாங்கள் ஸ்ப்ரிங் மேட்ரஸில் நிறையா ஒரு அஃபோர்டபுள் லக்ஸரி மேட்ரஸ் அஃபோர்ட் பண்ணியிருக்கோம். எம்ஆர்பி 15,999 இருக்குது. அண்ட் அது ஒரு கஸ்டமருக்கு அபவுட் 12,500 ருபீஸில் போகும். சம்திங் வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். இந்த மேட்ரஸில் பார்த்தானாக்க நான் ஒரு அஷூரன்ஸ் தரேன், உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும் அண்ட் உங்களுக்கு நல்லா ஒரு கம்ஃபர்டபுள் ஸ்லீப் வரும். ஆண்டவனே ஏன் எங்களை பெத்தான்? நல்லா வேலை செய்கிறதுக்கு நல்லா சூடு சாப்பாடு சாப்பிட்ணும் அண்ட் நல்லா தூங்கணும். நாங்கள் அது யோசனை பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேட்ரஸஸ் நாங்கள் டிசைன் பண்ணிவிட்டு கொண்டு வந்திருக்கோம். அண்ட் நாங்களும் இன்னும் ரெண்டு கொஞ்சம் லக்ஸரி மேட்ரஸஸும் கொஞ்சம் மார்க்கெட்டுக்கு இப்போ கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே memory foam mattress, very comfortable, very good. My dear customers, உங்கள் தூக்கம் எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அண்ட் நாங்கள் ஒரு அஷூரன்ஸ் தரோம் உங்களுக்கு. உங்கள் தூக்கத்துக்கு நாங்கள் உங்களுக்கு நல்ல டீப் ஸ்லீப் தூக்கத்தில் நாங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தரோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பஜாஜ் ஃபைனான்ஸில் அவைலபிளாக இருக்கும். அண்ட் எங்கள் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்குது, நீங்கள் எல்லோரும் மொபைல் ஃபோன் வாங்குற மாதிரி ஒரு நல்ல மேட்ரஸும் நீங்கள் வாங்கணும் அண்ட் கொஞ்சம் நல்லா தூங்கணும். And thank you very much and Wishing you all something great to sleep, and Peps is a company which will offer you that. Thank you.
Dealers எங்கெங்க இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
இந்த தமிழ்நாடுலேருந்து 37 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அண்ட் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க.
சார், மேட்ரஸ் இப்போ ஆர்த்தோபெடிக் மேட்ரஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது, நிறைய பிராண்ட்ஸில். நம்மதில் என்ன ஸ்பெஷலுங்க?
எங்கள் ஃப்ளாக்ஷிப் மாடல் ஸ்பைன் கார்டுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு.
சார், இங்கே ஏதோ பேசுகிறாங்க, இவரே சொல்லிடுங்க சார்.
ஓகே, எங்கள் நான் ஒரு ஃப்ளாக்ஷிப் மேட்ரஸ் இருக்குது, ஸ்பைன் கார்ட். நாங்கள் இப்போ மட்டும் அபவுட் 4லேருந்து 5 லட்சம் மேட்ரஸ் நாங்கள் விற்றுருக்கோம் மார்க்கெட்டில். Very luxurious and very very good, made out of very specialised memory foam இருந்து பண்ணியிருக்கோம் அது. அண்ட் அந்த மேட்ரஸ் ரொம்ப நல்லா இருக்குது. நானும் அந்த மேட்ரஸில் தான் படுத்துக்கிறேன். நான் ஒரு அஷூரன்ஸ் தர முடியும், அது அந்த மேட்ரஸில் நாங்கள் சொல்லுறது எண்ட் ஆஃப் பேக் ஏக். நாங்கள் அது அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறதில்ல. Because இந்த 90 டேஸ் மேட்ரஸ் இருக்குல்ல, நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் அது கஸ்டமருக்கு பிடிக்கலனாக்க அந்த மேட்ரஸ் அப்புறம் வாபஸ் வந்துட்டுக்கப்புறம் இன்னொன்று ஆளுக்கு போவோம். அந்த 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 மாதிரி திங்கிங்கில் நாங்கள் யோசனை பண்ணல. அண்ட் நாங்கள் அஷோர் பண்ணுறோம் ஒரு கஸ்டமர்கிட்ட, நல்லா தூங்கினாக்க ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.
எவ்வளோ வெரைட்டிஸ் மேட்?
எங்ககிட்ட அபவுட் 10 வெரைட்டிஸ் ஆஃப் மேட்ரஸஸ் இருக்குது. ரெண்டு அஃபோர்டபுள் லக்ஸரியில் இருக்குது, ரெண்டு லக்ஸரி சீரியஸில் இருக்குது. அண்ட் அப்புறம் இன்னும் ரெண்டு மேட்ரஸ் இருக்குது ஹெல்த் செக்மெண்ட்டில் இருக்குது. அண்ட் இன்னும் நாலஞ்சு மேட்ரஸ் இருக்குது, ஹை எண்ட் மேட்ரஸஸ் இருக்குது. அண்ட் உங்கள் And அப்புறம் எல்லா ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் நாங்கள் ஒரு ஸ்பெஷல் மேட்ரஸ் பண்ணியிருக்கோம்.
Hospital.
அண்ட் நிறையா ஹோட்டல்ஸ்க்கு நாங்கள் கேட்டர் பண்ணிட்டு இருக்கோம்.
எந்த ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகி எவ்வளோ ப்ரைஸ்?
என்ன சார்?
எந்த ரேஞ்சஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரைஸ்?
எங்கள் அஃபோர்டபுள் லக்ஸரி மேட்ரஸ் இருக்குல்ல, MRP 15,999. And ஒரு கஸ்டமர் போய் ஒரு கடையில் வாங்கினாக்க அவனுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும் அபவுட் 12,200 ருபீஸில் கிடைக்கும். And that too a spring mattress which is biodegradable, right? And இந்த மேட்ரஸ் 12,200லேருந்து about 1.2 lakhs மட்டும் எங்ககிட்ட வெரைட்டிஸ், வேரியஸ் செக்மெண்ட்ஸில் வெரைட்டிஸ் இருக்குது. எங்ககிட்ட ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் இருக்குது, ஒரு American brand known as Restonic என்று எங்கள் ஜாயிண்ட் வெஞ்சர் பார்ட்னர் அமெரிக்காவில். They are the fourth biggest mattress manufacturers in the world.
இப்போ ஆஃபர்ஸ் எல்லாம் நம்ம என்ன மாதிரி கொடுத்துட்ருக்கோம்?
மார்க்கெட்டில் நாங்கள் மந்த்லி ஒரு நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கோம், ரைட்? எங்கள் டீலர் கொஞ்சம் நல்லா நாங்கள் டீலர் மார்ஜின்ஸை கொஞ்சம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் ஸோ that அவங்க கஸ்டமருக்கும் நல்லா ஒரு நல்ல டீசென்ட் டிஸ்கவுண்ட்டும் தர முடியும் அந்த மாதிரி. அண்ட் கொஞ்சம் ஃப்ரீபீஸ்லாம் தரோம், மேட்ரஸ் கூட பில்லோஸ்லாம் தரோம். And depending on various mattress நாங்கள் பில்லோஸ் தரோம், கம்ஃபர்ட்டும் தரோம். அண்ட் அது நாங்கள் செக்மெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு மேட்ரஸ்க்கு வேறு வேறு மாதிரி ஃப்ரீபி பிளான் பண்ணியிருக்கோம்.
நம்ம மேட்ரஸ் வேற வாரண்டிஸ் அந்த மாதிரி இது ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி
இந்த
வாரண்டி வந்து 5 years to 10 years வரைக்கும் இருக்குது. இன்னைக்கு எக்ஸாம்பிள் ஒரு 15,999 சார் சொன்னாங்க. அந்த 15,999 மேட்ரஸ் வாங்கினீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி. இன்னைக்கு இந்தியாவில் எந்த கம்பெனியும் வந்து அடிஷ்னல் வாரண்டி, எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஆட்டோமொபைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஆட்டோமொபைல் பர்ச்சேஸ், ஒரு கார், ஒரு டூ வீலர் வாங்கும்போது அடிஷ்னல் வாரண்டிக்கு உங்ககிட்ட மேனுஃபேக்சரர் சார்ஜ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா நாங்கள் வந்து அடிஷ்னல் 2 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம், ஜீரோ சார்ஜஸ்.
நம்ம இந்தியா ஃபுல்லாக நம்ம எவ்வளோ டீலர்ஸ் வச்சுருக்கோம்?
About 3400 dealers இருக்காங்க.
Tamil Nadu 3400 dealers இருக்கிறாங்க. பேன் இந்தியாவில் ஆல்மோஸ்ட் 6438 dealers இருக்கிறாங்க ஆல் ஓவர் இந்தியா.
நம்மளோட மேட்ரஸ்லாம் மக்கள்கிட்ட எந்த மாதிரியான வரவேற்புகள்லாம் இருக்குது?
ஆக்சுவலி we are, நாங்கள் வந்து வெறும் spring mattress company sir. Okay, India top selling spring mattresses. Peps பற்றி நீங்கள் இன் ஜென்ரல் எந்த கஸ்டமர் கிட்ட போய் கேட்டிங்கனாலும் பெப்ஸ்ன்னு கேட்டால் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கம்பெனின்னு சொல்லுவாங்க சார்.
சார், இதில் இன்னொரு இது என்ன சொல்லணும்னா, நீங்கள் நிறைய மேட்ரஸஸ் கம்பெனி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மேஜர் ரெப்புடேட்டட் பிராண்ட்ஸ். அவங்கெல்லாம் ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ வச்சுருக்காங்க சார். பார்த்தீங்கன்னா Peps is the only company having a reputation of spring mattresses. Spring mattresses அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து எங்களோட கஸ்டமர்கிட்ட மைண்ட் ரீகால் அண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்னா பெப்ஸ் அப்படின்ற நேம் தான் வரும் சார். அதுதான் எங்களோட ரெப்புடேஷன். நாங்கள் இந்த கம்பெனி வந்து 2005ல டேக் ஓவர் பண்ணாங்க. அதுலேருந்து through word of mouth 150 crore வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே பண்ணலை சார் எங்கள் பெப்ஸை பொறுத்த வரைக்கும். இன்னைக்கு லாஸ்ட் இயர் நாங்கள் ஒரு 3,58,000 மேட்ரஸஸ் பண்ணி கஸ்டமர் போயிருக்கு. எல்லாமே எங்கள்கிட்ட சொல்கிறது வாவ். நீங்கள் அதர் காம்படிட்டர், நாங்கள் யாரும் பிராண்டட் வந்து எதுவும் சொல்லலை. அவங்களோட ரிஜெக்ஷன் பர்சன்டேஜ் இப்போ நீங்கள் கேள்வி கேட்டீங்க 90 டேஸ் அப்படி 90 டேஸ் கொடுத்து ஃப்ரீ வாங்குறாங்கன்னு கேட்டீங்க. அந்த கம்பெனிலெல்லாம் நிறைய ரிஜெக்ஷன் ஆகுது சார். அது எங்களுக்கு பெயின். நாங்கள் சொல்கிறது அஷூரன்ஸ் ஸ்லீப், எங்களோட quality not even 0.10% from customer rejection. சரிங்களா சார்? அப்போனா நீங்களே பார்த்துக்கோங்க, 3,80,000 மேட்ரஸஸ் நாங்கள் சேல் பண்ணுற இடத்துல எங்களுக்கு எந்த ரிஜெக்ஷனும் வரல. அதை நாங்கள் ப்ரௌடாக சொல்ல முடியும் சார். நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் 18 வருஷமாக இருக்கோம். இப்போ லாஸ்ட் இயர் நாங்கள் 19th year celebrate பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கேரளாவில் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு சார். அடுத்தது பெங்களூரில் பண்ணோம், ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு சார். நெக்ஸ்ட் கோவா பண்ணினோம், ரொம்ப டாப் கிளாஸ் வரவேற்பு இருந்தது சார். இப்போ நாங்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கோம். தமிழ்நாடு மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல மக்களுக்கு நல்ல தூக்கத்தை தரணுங்கிற ஒரு ஓத்தோட வந்திருக்கோம், உறுதிமொழியை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த டீம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் டீம் சார். எங்களோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எல்லாமே 100 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் இருக்கிறவங்க எல்லாம். அப்படின்னா எங்கள்கிட்ட 3 பேர் இருக்காங்க பார்ட்னர்ஸ். அவங்க எல்லாருமே 30 வருஷம், 30, 35 வருஷம் இந்த ஃபீல்ட்லேயே இருக்காங்க. மோர் தென் 100 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற டெக்னிக்கல் டீமும் அதே மாதிரி தான் சார். நல்ல தூக்கத்தை கொடுக்கறது தான் எங்களோட ஒரே உறுதிமொழி.